எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில் நான் ஃபீல் பண்றதை இந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலாக ஆரம்பிப்போமா ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணுறதை பார்த்துடலாமா ஃப்ரீயாக பஸ்ஸு விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறாங்க அடுத்து மாதம் மாதம் நாங்கள் ஆயிர ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையாக வேறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும் பாதுகாப்பே இல்லை பாதுகாப்பு இருந்தால் தானே நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்கே போனால் பாதுகாப்பாக நான் அவ்வளோ கேள்வியோடு தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டுருக்குறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசில் எங்கே போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் தான் கேட்கறது எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்ப வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தைரியமா நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா அவ்வளோ பயமா இருக்கு ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்லப்போனால் போனா நம்ம நாட்டில் வாழ்ற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடய வாழ்ற தான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இப்போ இப்ப எங்கடானா அக்கா ஆளையே ஆ அக்கா கிட்ட டைரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க நம்ம அண்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான் தேங்க்யூ வர வேண்டிய இடத்தில் வர வேண்டியவர்கள் வந்தால் எங்கள் பெண்களும் பாதுகாப்பாக வெளியே வருவார்கள் அந்த நாள் தொட்டுவிடும் தூரத்தில் காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்து உறுப்பினர் சேர்க்கை அணையினுடைய மாநில இணை செயலாளர் வழக்குரைஞர் எஸ் என் யாஸ்மின் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் நம்ம வெற்றி தலைவருக்கு வணக்கம் நம்ம பொதுச் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து தலைமை கலை நிர்வாகிகளுக்கும் வணக்கம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையே நம்ம பெண்கள் பிரச்சனை தான் அதில் அதில் இந்த திமுக கவர்மெண்ட்டு அக்கறையே காட்டுறதில்லைங்க அவங்க கவனம் எல்லாம் அவங்க அப்பா அம்மையில தான் இருக்கு நாங்கள் கேட்குறோம் நீங்கள் நம்ம பெண்களுக்கு அப்பாவா எங்க இருந்து இதை காப்பி அடிச்சீங்க எங்கள் வெற்றி தலைவர் மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெண்களையும் பார்த்து சொன்னாரு உங்கள் மகன் உங்க அண்ணன் உங்கள் தம்பி உங்க நண்பன் தோழனா நான் இருப்பேன்னு அதை பார்த்து தானே காப்பி அடிச்சிங்க எங்கள் தலைவர் சொன்னதை நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம் ஆனால் எங்களுக்காக எதையுமே செய்யாமல் அப்பான்னு சொல்கிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு யார் அந்த சார்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல அதில் இவர் அப்பாவாம் தலைவரே எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு உங்கள் கையில் தான் இருக்கு நம்ம நாட்டு பெண்கள் உங்க கூட தான் நிற்கிறோம் நீங்க ஆட்சிக்கு வரணும் அதுதான் எங்க ஆசை வாங்க தலைவரே வழிகாட்டுங்க உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கும் நன்றி வணக்கம் இதுதான் எங்களின் சிங்க பெண்கள் பேசாத பேச்சை பேசுவார்கள் கேட்காத காதுகளுக்கு கேட்கும் இதுவரை வராத மாற்றம் தமிழ் நிலப்பரப்பில் வரும் அடுத்து தலைமை கழக நிர்வாகிகள் தலைவர் முன்னால் பேச இருக்கிறார்கள் அடுத்து வர இருக்கிற தம்பி நம்மை பார்த்து சத்தமிடுகிற எதிரிகளை கூட முத்தமிட வைத்த ஒரு தம்பி இணை செய்தி தொடர்பாளர் எஸ் ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் தமிழுக்கு முதல் வணக்கம் என் உயிரான அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிர் வணக்கம் எங்கள் தலைவரை ஈன்றெடுத்த தந்தைக்கும் தாய்க்கும் இந்த அரங்கில் வீட்டிற்கு அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பு வணக்கம் ஒரு மாபெரும் புரட்சி மக்கள் புரட்சி அரசியல் புரட்சியை தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தளபதியாக முன்னின்று நம் தலைவர் நடத்த கொண்டிருக்கிறார் நாம் எல்லாம் அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் புரட்சி என்பது சாதாரண வார்த்தை முடிவில்லாத முயற்சி என்ன செய்யும் தெரியுமா இந்த புரட்சி இந்த புரட்சி அடக்குமுறைகளை ஒடுக்கும் அநீதிகளை அழிக்கும் மக்கள் மனதில் இருந்து இந்த அதே மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும் அத்தகைய மாபெரும் புரட்சியில் நம்முடைய தலைவர் நம்மையும் ஒரு அங்கமாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் நாம் நம் தலைவருக்கு என்ன செய்ய போகிறோம் தலைவா ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் இந்த புரட்சி வெற்றியை நோக்கி போய் சேராமல் ஒரு நாளும் தடம் மாற மாட்டோம் வழி மாற மாட்டோம் ஒரு நாளும் விதிமுறை மாற்றோம் என்பதை மட்டும் உறுதியோடு இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சரி இப்ப புரட்சியின் தேவை என்ன நம் தலைவர் எதற்காக தேவை நம் கழகம் எதற்காக தேவை இப்படி எல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க அவர்களுக்கெல்லாம் எல்லாம் நாம பதில் சொல்றத விட